ஆக்சுவலி இன்றைக்கி நம்ம மக்காச்சோளம் காட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் கம்மாக்குள்ளே போவோம். என்ன வெள்ள மாட்டேன், என்னடா கண்ணு வீங்கிட்டே போகுது. அந்த உண்ணி பிடுங்கினாலும் கண்ணு வீங்குது. நல்லா படுத்துங்களே, எந்திரிங்க, கிளம்பலாமா? தண்ணி குடிச்சிக்க. ஓடு ஓடு ஓடு, பெரிய குதிரை கச்சா வா ஓடியா ஸ்கைஃபால் மகளே. இன்றைக்கி மக்காச்சோளம் காட்டுக்கு போயிட்டு ஒரு ஓடியா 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 பாரு, அடிச்சு உருளுங்க பாரு. என்னடா ஓட்டுறீங்க பாரு, ஆத்தாடி. ஏ மைக்கிலே பரல்றா, ஊர் அச்சா அச்சா ஊற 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 ஊற. பாருங்க, நம்ம ரெட்டை சொல்லியை ஊமுச்சி மாதிரி விரட்டிக்கிருக்கேன், கெடா விரட்டிக்கிருக்கேன். இன்றைக்கி பவர் இல்லை, அதான் விரட்டிங்க பாரு. நேற்று சண்டை போட்டுக்கிருக்கேன். நம்ம கெடா இன்னைக்கு ஊமுச்சி இன்னைக்கு மேய விட மாட்டேன். இன்னைக்கு பவர்னியா இன்னைக்கு கட்டுப்படுத்த முடியாதுங்க. நம்மளே முட்டை வருவியான். பார்த்துட்டாங்க பார்த்துட்டாங்க, கரெக்டாக போயிட்டாங்க. அவங்களே போகிறாங்க, போயிட்டாங்க, ஏறிட்டாங்க. பக்கத்துலேயே தண்ணி நல்லா கிடக்கு, ஊர்னி தண்ணி கிடக்கு. குடிக்க விட்டு அப்படியே இந்த மக்காச்சோளத்தை ஏற்றணும். எங்கே வரீங்க? ஏ ஏ நெத்தி போட்டே, ஏய் வேற are you going? இங்கிட்டு திரும்ப. இன்றைக்கி அங்கிட்டு இல்லை, மதியத்துக்கு அப்புறம் அங்கிட்டு போவோம். தண்ணி குடிக்கிற தண்ணியை குடிச்சிக்க, நல்லா குடிச்சிக்க. எல்லாருக்கும் வணக்கம் நண்பா, என்னோட பேர் வைரம். இன்றைக்கி நம்ம பக்கத்தோட்டத்தில் இருக்கிற மக்காச்சோளத்துக்கு விட்டுட்டு மதியத்துக்கு அப்புறம் கம்மாக்குள்ள போகலாம்னு இருக்கோம். சரி வாங்க, நம்ம கட கட கடன்னு ஆரம்பிப்போமா. நல்லா கொடியாக இருக்குங்க ஓரத்தில், பசங்களை கொடி நல்லா திம்பாங்க. இன்னும் இந்த மக்காச்சோள தோட்டத்தில் எல்லாம் அரிசி கொலையாக இருக்குது. ஒரு ரவுண்டு அரிசி கொலையை நல்லா திங்க விடுவோம். நல்லா ஒரு மதியத்து வரைக்கும் இன்றைக்கி இங்கிட்டு தான். வா வா, ஓடியா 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 ஓடியா, இங்கிட்டு வா, ஓடியா ஓடியா, வா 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 வா. நம்ம மக்காச்சோளத்தோட அந்த அங்கிட்டு இருக்குது. இது வந்து பக்கத்தோடம் நல்லா அரிசி கொலை இதில் இருக்குது. மாடெல்லாம் மேய்ச்சிட்டாங்க. ஆனால் அரிசி கொலை வந்து நம்ம குட்டிகளுக்கு நல்லா பால் சத்து நான் பார்த்தேன். அதனால் கேட்டோம், மேய்க்க சொல்லிட்டாங்க. இன்றைக்கி ஒரு ரவுண்டு மேய்ச்சா நல்லாயிருக்கும். எங்கேயும் போக மாட்டாங்க. ஏன்னா அரிசி கொலையை பார்த்துட்டாங்கன்னா நின்றுவாங்க. இந்த நின்ட்டாங்க, ஸ்கைப்பாலே ஓடலை. பாருங்கள், இவ்வளோ தான் மக்காச்சோளமே இருக்குது. மீதியெல்லாம் பிறக்கிட்டாங்க. இருந்தாலும் ஒன்று ஒன்று மிஞ்சி போன தனியாக இருக்குது. நம்ம பையன் கடாக்கு கொடுத்தா நல்லா திம்பியான், அதில் செமிச்சு போடுவான். அந்தரா இந்தா இங்கே பார்த்தா அரிசி கொலை அப்புறத்துன்னு இந்தா இங்கே இந்தா இங்கே வர்ற அங்கே வர மக்காச்சோளம் வரடா. இல்லைடா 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 இல்லை இல்லை, இரு வரேன், பிச்சு தரேன்டா. பார்த்துக்கியா, அவ்வளோதான்டா. இரு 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 தின்றா, அவ்வளோதான்டா. பிச்சு தரவாடா. இன்னும் கிடக்குடா, நிறையா கிடக்குடா, தின்னு. ஒரு சண்டை ஓட்டி அடிச்சு காலி வந்துட்டேன். தின்னு, நல்லா தின்னு, செமிச்சிருவேன் பயவுல. அதான பார்த்தேன், என்னடா ஸ்கை ஃபால் ஓடாமல் நிற்கிறானே எதுக்குன்னு பார்த்தா, சோளம் 2-3 சோளம் அந்த பழைய சோளம் மிஞ்சினது கீழே கிடக்கு. அதை தேடி பார்த்துட்டா என்ன நெரச நாடு. ஆனால் இவ தள்ளி கொடுத்துக்கிடுவா, அந்த அதான் தின்னுக்கிருக்கா ஸ்கைஃபாலு. ஸ்கைஃபாலே அவன் புத்தி தான் மோப்பம் முடிக்கிறா பாரு. எங்கே வரீங்க? இம்புட்டு அரிசி கொலையை விட்டுட்டு எங்கே போய் மேய போகிறா? கண்ணு மைய இந்த வர்றேன் பாரு, இந்த வர்றேன். என்ன பண்ணுறேன்? கண்ணு மைய நீ தான் கூட்டு வந்தியா? திரும்ப இங்கிட்டு போய் உள்ள போய் மேய். இங்கே வராங்க பார்த்தியா? இதான் நான் வெள்ளாடு மேலே புத்தி. நல்லா இடுப்பு புல்லுக்குள்ளே விட்டாலும் வேணான்னு சொல்லும். எங்கே அம்புட்டு புல்லை விட்டுட்டு இதை வந்து திங்கணுன்றீங்களே, திருந்த மாட்டேங்களே. ஓடி புள்ள, இப்படி இப்படி. அரிசி கொலை ஏகப்பட்டது இருக்குங்க. குட்டி இளங்குட்டிகளுக்கு நல்லா மேட்ச, சரியான மேட்சை இருக்குது. பெரிய ஆடுக்கு நல்லா மேட்சை கிடக்குங்க. அருவமான கொலை, அரிசி கொலை எல்லாமே இருக்குது. இவங்க தான் கொழுப்படுத்து திரிறாங்க. எம்புட்டு புல்லுக்குள்ளே வந்து கொண்டிருக்கேன். இதை விட்டுட்டு நேராக ஓடி இந்த கறிக்கட்டைக்கு வராங்க. திருந்துவாங்களா? இந்த மாதிரி மேட்சை கிடைக்கிறது எப்பயாவது பிரியாணி கிடைக்கிறது நல்லா எடுத்துக்கிடுவாங்களா? ஓடுறாங்க. சில ஆடு நல்லா ரெண்டு மேயுது. ஹா ஹா ஹா, என்னத்தை பார்த்தீங்க? ஹா ஹா, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, நான் இல்லைடா, நம்ம ஆடு தான்டா. ஹா ஹா, வா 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 வா. ஆடை பார்த்துட்டே ஓடுறாங்கடா. நம்ம கூட்டத்திலே பார்த்து தெரிச்சு ஓடுறாங்க. இந்த சிறுவாட்டிக்கு வருது. ஹே ஓடாதீங்க, உங்களை பார்த்து பயப்படுறாங்க. ஹா ஹா ஹா.
ஆ தா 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 திரும்ப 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 எதுக்கு இந்த ஓட்டம் விட்றீங்களே? வெள்ளாடு புத்தியாக கட்டிச்சு பார்த்தீங்களா? எம்புட்டு புள்ள வெட்டுறேன், எங்கேருந்து எங்கே வந்துருச்சு. அதான் அவங்க பசங்களை காஞ்ச புள்ளையே போட்டு கொண்டாதான் அப்போ தான் மேய்வாங்க. சாயந்தரத்துக்கு அப்புறம் விட்டா சரி வர முடியாது, சுற்றி வரணும்னு பார்த்தேன். இப்போ காலையிலண்டா செம்பரி ஆடு வரோம் வந்துச்சுன்னா அப்புறம் சாயந்தரம் புல் கிடைக்காது. இப்போ காலையில் விட்டுருன்னு பாவம்னு பார்த்தேன். இப்போ என்னடாண்டா அது வேணான்ட்டு இங்கே வராங்க. நல்ல புல் கிடைக்கும் உண்மையாக சொல்ல போனால். இந்த மாதிரிலாம் புல் கிடைக்காது. எங்கே இவங்க கேட்க மாட்டாங்க. இந்தா இங்கே ஒரு ஊர்னி இருக்குல்ல, ஆனால் சொல்லப்போனால் இது ஊர்னி கிடையாது. இதுக்கு ஒரு கதை இருக்குங்க. என்னென்னா இது எப்படா எனக்கு சரியாக தெரில. அதாவது இந்த ஊரில் வந்து கல் குவாரிக்கு வெட்ட வந்தாங்க. இந்த இடத்துல வெட்டிட்டாங்க. வெட்டினதுக்கு அப்புறம் கல் குவாரினை பற்றி தெரிஞ்சுக்கிட்டனால இந்த ஊர் பெரிய ஆள்லாம் என்ன பண்ணிட்டாங்க, எல்லோரும் பேசி முடிவு பண்ணி என்ன பண்ணிட்டாங்க, எங்களுக்கு கல் குவாரியில் வேணாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஏன்னா மேய்ச்சல் நல்லா இருக்காது, அப்படியே குடஞ்சி வெட்டிக்கிட்டே போயிடுவாங்க. அதனால தான் 2-3 பாறையோடு நிப்பாட்டாங்க, வெட்டினாங்க. அப்புறம் அந்த தட்டத்தை திட்டமே எங்களுக்கு வேணான்னு சொல்லி எழுதி கொடுத்து நிப்பாட்டாங்க. இல்லாட்டி வெட்டினாங்கன்னு நேரம் இந்த கம்மா ஃபுல்லாக கல் குவாரியாக தாங்க இருக்கும். இந்நேரம் மேய்ச்சல் இல்லாமல் அப்படியே வெறுதா எந்த சுற்றுப்பட்டு ஏரியா கூட கிணத்துல தண்ணி இருக்காது. அப்படியே வெட்டப்பட்ட தண்ணியெல்லாம் ஊறிக்கிட்டே இருக்கும். அங்கே எல்லாம் விவசாயம் பண்ண முடியாது. சுற்றி வெறும் அப்புறம் தூசியாக இருக்கும். எந்த ஒரு செடி பச்சை எதுவும் முளைக்காதுங்க. அன்னைக்கு அப்பயே ஸ்டாப் பண்ணி நிப்பாட்டிட்டாங்க. இல்லாட்டின்னு நினச்சிக்க இந்த பக்கம் மேய்ச்சலே கிடையாது. இந்த கம்மாயே இப்போதைக்கு வெறும் பள்ளமாக கிடக்கும். பெரிய பள்ளமாக இருக்கும், கல் குவாரியாக இருக்கும். நல்ல வேளை எங்கிட்ட விவரமாக இப்போ ஆடு மாடு மேய்ச்சல்லாம் போயிடனே அவனு நிப்பாட்டிட்டாங்க. முன்னாடியெல்லாம் இந்த ஊர் நல்லா பெருசாக பள்ளமாக இருந்துச்சு. அப்படியே மழை பெஞ்ச மழை பெஞ்சு அரிச்சு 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 அப்படியே மெத்தி போயிடுச்சு. இல்லாட்டினா ரொம்ப பெரிய பள்ளமாக இருந்திருக்கும். இன்னமும் 1-2 சோளம் இருக்குது. சோளம் கொஞ்சம் கொஞ்சமாக இருக்குது. இந்த டைனோசர், இந்தா டைனோசர்லாம் சின்ன பிள்ளைந்தே சோளத்தை கொடுத்தே வளர்த்துருப்பாங்க இந்த ஏரியாவில். நல்லா நல்லா பழகிச்சு. அடிச்சு முடிச்சு முழுங்கு, அவ்வளோதான். கீழே போட்டேன் வேணாமா பாடுறா. நிறையா கிடக்கு, தேடி தேடி பிறக்கனா கிடைக்கலாம். நம்ம அதுக்கு ஸ்கைபால் இருக்கா, நம்ம கெடா இருக்குது, கெடா இருந்தா இருக்குது, எல்லாம் பிறக்கிடுவாங்க. நண்டே இந்தா, நண்டே இந்தா இந்தா, என்ன அடுத்த நண்டு இந்தா இங்கே பாரு, இங்கே பாரு, தின்னு. இல்லை தேர் திண்டு தேரை பாரு, சும்மா அப்படியே வாரு. எம்புட்டு முடி கொட்டி போச்சு. முடி முட்டாத முட்டாத முட்டாத. இந்த சோளம் விதைக்கும் போது இதான் சிவப்பு சோளம், இரும்பு சோளம். சில பேருக்கு தெரியும், தெரியாதவங்களுக்கு சொல்லிக்கிறேன். இரும்பு சோளம்னு சொல்லுவாங்க எங்கள் ஏரியாவில். இது நல்லா மழை பெஞ்சிருச்சு, நல்லா விறுவிறுன்னு வளர்ந்துச்சு. இது ஒரு 3 மாதம் தான் விளைஞ்சிரும். ஆனால் இதோட ஒரு குண்டால் எவ்வளோன்னு தெரில, இப்போ எவ்வளோ போகுதுன்னு தெரில. போன வருஷம் 4000 ரூபா கிட்ட போச்சு. இந்த வருஷம் எவ்வளோ தெரியல. ஏன்னா இந்த வட்டம் அதிக பேர் போட்டிருக்காங்க, விலை குறைஞ்சாலும் குறையலாம். ஆனால் நல்லா வளர்ந்து சீக்கிரம் வளர்ந்துருச்சு. கரெக்டாக மழை வேணுங்க. மழை பெய்யலாட்டி ஒன்றும் பண்ண முடியாது. இதெல்லாம் மழை பெய்யாமல் இதெல்லாம் சீக்கிரமே அழிஞ்சு வச்சு. நம்ம பலூனை எதையோ கண்டுபிடிச்சிட்டா சோளத்துந்தா நட்டே போட்டேன். பலூனை எடுத்துன்னு தின்னு, நீலாம் செமிச்சிருப்பா பையன் உள்ள. அருவாமனை குளம் நிறையா இருக்குங்க. நம்ம பையன் திம்பியா இந்திரா திம்பியில அருவாமனை குளம் திம்பியா என்ன அதான் திம்பியா கரிச்சு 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 இந்த அருவாமனை மாதிரியே இருக்குது குளம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சத்தான குலை. இதெல்லாம் அரிசி குலை, இளங்குட்டிகளுக்கு கரெக்டாக இருக்கும். நீ தின்னு, சின்ன பிள்ளை எனக்கா தின்னு, கீழே ஓட்டக்கூடாதான், அப்படி தின்னு, நல்லா தின்னு. இங்க பாருங்க, இவ்வளோ செத்துக்கும் ஒரு சோளத்தை எப்படியே கண்டுபிடிச்சா ஒரு மண்டை ஆட்டுறா. என்னடா உள்ளே போக மாட்டேங்குது. நமக்கு வந்த சோதனை, மதுரைக்காரனுக்கு வந்த சோதனை.
ஓர அமுக்குறான், அப்படி தள்ளு. கண்டுபிடிச்சி விட்டா. ஸ்கைபால் புள்ள நிரூபிக்கிறதே. நல்லா திருடி திருடி எங்கன்னா ஆட்டை போட்டுறீங்க. உள்ள தின்று. ஆனால் செமிச்சிருவா, செமிச்சிருவா. தண்ணி காலையில் குடிச்சா, இப்போ இது திண்டு தண்ணி குடிச்சா தான் வவுறு ஊதும். அதனால டெய்லி விட போகிறது இல்லை, எப்பயோ ஒரு தடவை விட போகிறோம். அதனால் சேர்ந்துக்கிறோம். ஸ்கைபாலே இங்கிட்டு வா, ஓடியா பொண்ணுனே வா வா. ஒரு ரவுண்டு போய் இந்த அங்கிட்டு காட்டு வழியாக போய் ஒரு சுத்த விட்டு ரெண்டு பச்சை புள்ள கடிக்க விட்டு அப்படியே திருப்பி இங்கிட்ட ஒரு ரவுண்டு சுத்த விடுவோம். நல்லா பச்சை பசேன்னு வளர்த்துருச்சுங்க. லைட்டாக இப்போ தான் கீரை கொலை, அதுக்கப்புறம் அருவாமனை கொலை, கோரை புல் எல்லாம் மிக்ஸ் ஆகி நல்லா வளர்ந்துருக்கு. ஆனால் நிற்க மாட்டாங்க, சாயந்தரம் தான் மேய்வாங்க. இதெல்லாம் இப்போ மேய மாட்டாங்க. கிட்ட நல்லா சொனப்புல் நிறையா வளர்ந்துருச்சு. பழைய மக்காச்சோளம் அந்த விதை ஒன்று ஒன்று முளைச்சிருக்கு. நல்லா இருக்கும் குழக்கம்பு நம்ம தோட்டம். இது நம்ம பூர்வீக தோட்டம். 3/4 ஏக்கர் தான். தெரியும், பல சில பேருக்கு தெரியும், புதுசாக வரவங்களுக்கு தெரியாது. இது முக்கால், இது ஒன்று தான் நமக்கு சொந்தமானது. இதில் தான் இனிமேல் விவசாயம் பண்ணணுங்க. இதில் கிணறு மட்டும் இருக்குது, பட் இது கரண்ட் லைன் சர்வீஸ் எதுவும் கிடையாது. ஆயில் மோட்ரு வாங்கி தான் ஓட்டணும். அதுக்கு தான் ரெடி பண்ணிக்கிருக்கோம். கிணறை பொறுத்தளவுக்கு எனக்கு தெரிஞ்சு எவ்வளோ ஆழம்டா இதிலிருந்து அந்த அது கீழே சின்ன கிணறு தான். ஆழம் வந்து ஒரு 2 ஆள் மட்டும் 3 ஆள் மட்டும் தாங்க இருக்குது. ரொம்ப பெருசாக இல்லை, சின்ன கிணறு. இதில் தான் கொஞ்சம் இதெல்லாம் சுத்தமாக வச்சு எப்படியும் கொஞ்சம் தூர்வாரணுங்க. இந்த தண்ணி நல்லா ஆனால் செலவு இருக்குது, அதாவது ஊற்று இருக்குது தண்ணிக்கு, அதில் எந்த பிரச்சனை இல்லை. கல் கட்டெல்லாம் பழசாயிருச்சு. இதெல்லாம் சுத்தம் பண்ணி எப்படியும் இன்னும் கிட்டத்தட்ட 1 லட்ச ரூபா செலவு இருக்குங்க. 1 லட்ச ரூபா செலவு பண்ணிட்டு தான் நம்ம அந்த தோட்டத்தை சரி கட்ட முடியும். ஆயில் மோட்ரு வாங்கி வைக்கணும். எப்படியும் ஆயில் மோட்ரு எவ்வளோன்னு தெரில. ஒரு ஆயில் மோட்ரு வாங்கி வச்ச உடனே என்ன சர்வீஸ் லீவ் கொடுத்தாலும் சர்வீஸு என்னன்னு தெரில, வரவும் மாட்டேங்குது. அதுக்கு தான் ஒரு ஆயில் மோட்ரு வாங்கி, ஏன்னா நம்ம பசங்களுக்காக விவசாயம் பண்ண போகிறது கிடையாது. என்ன இருந்தால் பசங்க வெயில் காலத்தில் வந்து சரியாக மேய்ச்ச கிடைக்காது. அடமழை காலத்தில் கம்மா பெருகுச்சுன்னா மேய்ச்ச போக முடியாது. அப்போ இந்த பக்கம் ஏதாவது ஒரு ஆட்டுக்குட்டிக்கு தேவையான பசுந்தீவனம் அதெல்லாம் போட்டு வைக்கணும். அதுக்கு தான் ரெடி பண்ணுறது தோட்டம். வெறும் 1 ஏக்கர் வராது, 3/4 ஏக்கர் அந்த அவ்வளோதான். ஸ்கைப் பண்ணிக்கிற அவர் அந்த அதுலேருந்து அது வரைக்கும் அவ்வளோதான். 3/4 ஏக்கர். இதுக்குள்ளே தான் நம்ம அந்த ஆடுகளை வச்சு ஓட்டணும். பார்ப்போம் எப்படி. ஆனால் எப்படியோ ஒரு வருஷம் ஆகும் இதை ரெடி பண்ணுறதுக்கு. ஏன்னா இப்போ தான் சொல்லியிருக்கேன், எனக்கு தெரிஞ்சு 1 லட்ச ரூபா செலவு இருக்குங்க, கன்ஃபார்மாக சொல்கிறேன். என்னைக்கு சரி கட்ட போகிறேன்னு தெரில, நானே யோசிக்கிறேன். ஆனால் பசங்களுக்காக எப்படியாவது ரெடி பண்ணி ஆகணும். முதல் இவங்களுக்கு ஒரு நல்ல இடம் பார்க்கணுங்க. வீட்டில் ஒரு கொட்டை அமைக்கணும். என்னடி பண்ணிக்கிருக்க சின்ன வளர்ச்சி மகளே, மரம் ஏறி விளாண்டுக்கிறிக்கா? ஏறி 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 விளாண்டுக்கிறு. நல்லா ஏறி ஏறி விளாடு தோதாச்சு. நல்லா பையன் நல்லா அரிசி வளை திண்டு வயிறு நம்பிச்சு. அதுக்குள்ளே சின்ன வயிறா தாண்டி வச்சிருக்கேன். நல்லா ஏறி விளாடு. வரைக்கும் அதெல்லாம் மின்னி கோலடி, நல்லா டேஸ்ட்டான சத்தானது. இதெல்லாம் நம்ம கிடைக்கிறது கஷ்டம் கம்மாயில். இங்கே தான் நல்லா கிடைக்கிறது. நல்லா திண்டுக்க தின்னு. நீ ஏற்கனவே ஒடுங்கி போயிட்ட பால் கொடுக்குறேன்ட்டு தின்னு. அந்த முனையவாது கடிச்சு தின்னு, வேஸ்ட்டாக போயிடும். அங்கே ஏறி என்ன பண்ண போறீங்க? அங்கே எதுவும் ஸ்பெஷலாக இருக்கா? எங்கே ஏறி நிற்கிறாங்க ஒரு விளாட்டு புத்தி விளாட்டு புத்தியாக தந்துடுறாங்க. ஏய் இவ்வளோ மகளே, சின்ன வளர்ச்சி மகளே, அவள் தான் காரணம். மேலே ஏறுதா? எங்கே ஏறி வரல? இங்கிட்டு வா, ஓடியா கள்ள சரி வா. து நாய் வருது. ஹா ஹா ஹா. படுத்துக்கிருக்க கண்ட ஊசி போட்டாங்கடா பாவம், நல்லா படுத்து கிடச்சி ஊசி போட்டாங்க. இந்த சின்ன மண்டெல்லாம் ஒரு குரூப் சேர்ந்துக்கிறாங்க. அவங்களாம் ஓடி பிடிச்சி ஓடி பிடிச்சி விளாண்டுக்கிறாங்க. பெருசெல்லாம் ஒரு சேர்ந்துக்கிறது. இந்த ஒரு நடுமட்டம் இருக்கல, அவங்க ஒரு குரூப் சேர்ந்துக்கிறாங்க. இவங்க தான் ஓடி பிடிச்சி ஓடி பிடிச்சி விளாண்டு இருக்கிற மேயிறது எல்லாத்தையும் எப்படி சூ காட்டுறாங்க, பயம் காட்டிக்கிட்டே இருக்காங்க.
ஏய் ஆத்தே,
ஸ்கைஃபாலே இன்னும் ஒன்றா ஏ ஆத்த அப்படியே டெக்னிக்காக எப்படியே களவாடி ஸ்கைஃபாலை நிரூபிக்கிற இந்த சோளத்தை அப்படியே கண்ணு வைக்கிறா பயவில். மறுபடியும் போய் மக்காச்சோளம் திங்கிற திங்கலாம், அரிசி கோலம் திங்கிற திண்டுக்கலாம் ஒரு ரவுண்டு. அப்புறம் கம்மாக்குள்ளே பற்றிட வேண்டியதாங்க. இது நல்லா மேய்வாங்க, இந்த நல்லா குனிஞ்சு மேய்கிறாங்க. ஏன்னா அங்கிட்டு ஒரு ரவுண்டு சுற்றி போயிட்டு வந்தால் அதுக்கப்புறம் இதாண்ட நம்மளுக்கு பச்சை நல்லா திம்பாங்க. அப்புறம் திங்க விட்டு நம்ம கம்மா பக்கம் தான் போகணும். ஏன் கம்மா பக்கம் போனால் நான் போய் சாப்பிட்றதுக்கு அங்கிட்டு தான். இங்கிட்டலாம் உட்காந்தா சாப்பிட வர மாட்டாங்க. டக்குன்னு வெள்ளாமை பக்கம் உள்ளே ஓடி போயிடுவாங்க. சோளத்தை பக்கம் நிற்க முடியாது. அங்கிட்டுனா எங்கிட்டும் போக மாட்டாங்க. கம்மாக்குள்ளேருந்தா கொஞ்ச நேரம் சாப்பிட்டு ஒரு ரெஸ்ட்டாக போட்டு அப்படியே அவன் திருப்பி கொஞ்ச நேரம் கழிச்சு பற்றிக்கு வந்துடணும். பக்கத்துலேயே நல்லா தண்ணி இருக்கா பையன் உள்ளைக்கு நல்லா மேயா தண்ணி குடிக்க குடிங்க குடிங்க நல்லா குடிங்க. கடை நல்லா ரெயின் வாட்ரு, RO water, பையலுக்குன்னு சுத்திகரிப்பு பண்ண போட்டு RO water குடிச்சிக்க. நான் அடுத்து கிளம்பலாமா கம்மா பக்கம்? கரெக்டாக ரெடி ஆகிட்டாங்கப்பா. நேராக கம்மாக்குள்ளே போய் ரொம்ப தூரம் போனால் பக்கத்துலேயே போயிட்டு அப்படியே வந்துட வேண்டியதான். நான் நண்டு என்ன ஆட்டையை போட்டா போல அது சோளத்தை அதான் திண்டுக்கு இருக்கா என்னடான்னு பார்க்குறேன். நண்டு ஆட்டையை போட்டா ரெட்டை சொல்லி வேறு அப்பா வந்து சண்டை போட்டா இவ்வளோ திண்டு பழகிட்டாங்க என்கிட்ட. அந்த ருசி பார்த்துருச்சு பயம் இல்லை. தின்றா கோணேசே தின்றா எப்படி சோளம் வர்றா கெடா குட்டி திண்டு சத்து பிடிக்க வேணாமா வர மோந்து பார்க்குறியா மச்சா எப்படி சேட்டன் இருக்கு பாரு. அடிச்சு தள்ளி இருக்கா இவ. ஓ நீ ஆக மாட்டா ஒன்றும் ஆக மாட்டா, வேற யாரும் கொடுப்போம், நம்ம பெரிய கடா கொடுக்கணும். இந்தா மைக்கிலே மைக்கிலே இந்தா இந்தா இங்கே வர்றா மைக்கிலே இங்கே வர்றா இங்கே வர்றா இங்கே வர்றா இந்தா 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 வர்றா சோளம்டா தின்றா. பூச்சியெல்லாம் பார்த்துட்டா பூச்சி திம்பாடா பாரு தகடிக்கிறார். பூச்சி கூட தானே பூச்சி கடா குட்டியாக பாருங்க அப்படி கடிங்க. உடச்சி போகிறேன் ரெண்டா உடச்சி போகிறேன். தின்னு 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 அப்படி தின்னு வர தெனா அப்படி தின்ட்டான். இருந்தாலும் தெனா விட்டுலாம் தள்ளி கொடுத்துருவான். அங்கே போகலாம் தண்ணி குடிக்கிற குடிச்சிட்டு நானும் போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கணும். பாரு நீங்கள் இந்த இடத்த விட்டு நகர மாட்டுறாங்க வருவனாடுறாங்க. அப்படியே நானும் ரெண்டு தடவை பற்றிட்டே போகிறாங்க திருப்பி வர்றாங்க. சில குட்டிகளுக்கு இன்றைக்கி வகுறு ஊதுனாலும் ஊற்றலாம். ஏன்னா சோளத்தை தின்னோடனே தண்ணி குடிக்கிறாங்க. வகுறு ஊது சின்ன சின்ன குட்டிகளுக்கு. இருந்தாலும் டெய்லி கொடுக்க போகிறதில்ல, எப்பயோ ஒரு தடவை தான் கொடுக்க போகிறது. ஊமுச்சை வா ஊமுச்சை, நல்லா நாட்டுக்கார வேலை நல்லா வளர்ந்துருக்கு, எக்கு போடுற அளவுக்கு வளர்ந்துருக்கு. எந்த ஆடு மாடு தின்னலை, அதனால் நம்ம தான் ஃபஸ்ட்டு இன்றைக்கி. இருந்தாலும் புழு இருக்கும், ஒன்று ரெண்டு களியும் களி இருந்தாலும் அதுவே பழகிரும், சகஜமாயிரும். வாரு கருவாச்சியா, இது யார் பெரிய குதிரையா? கருவாச்சியா ஏறி எக்கு போட்டு திம்பால திண்டுக்க நல்லா ஒரு எக்கு போடவே தேவையில்லடி, அந்த அளவுக்கு இருக்குது. எக்கு போடாமலே ஏறி நிட்டுலாம். ஓ எல்லாத்துக்கும் ஒரு ஒரு இலை கிடைக்கும், அவ்வளோதான். விக்கிப்பாண்டே விக்கிப்பாண்டி யார் மேலே மிதிக்கிறேன்? கருவாச்சியை போட்டு அமுக்கிறேன் அமுக்கிட்டேன் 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 ஓடி போயிட்டான். இன்றைக்கி வரமாட்டாங்க. ஏன்னா நல்லா தண்ணி கிடக்கு, தண்ணியை குடிக்க திருப்பி அங்கே போய் திம்போம். இவங்க போக மாட்டாங்க இன்றைக்கி. போயிட்டு கொஞ்ச நேரம் வந்தால் தான் நான் சாப்பிடலான்னு பார்க்குறேன், சாப்பிட மாட்டாங்களே. வெள்ளாடு எதுவுமே அதிகமாக வராதனால நல்லா அங்கே பாருங்க நாட்டுக்கருவேல இலை அப்படியே வளர்ந்துருச்சு. சின்ன கொப்பெல்லாம் வளர்ந்து வரும். நீங்கள் சின்ன மாடுகள்லாம் திம்பாங்க இன்றைக்கி நல்லா வேட்டை பதவி விலைக்கு இன்றைக்கி மக்காச்சோளம், அரிசி கோலை, நாட்டுக்கருவேல இலை எல்லாமே கிடைக்குது. பிரியாணி, வெஜிடபிள் பிரியாணி, நான்வெஜ்ஜு எல்லாமே கிடைக்கிது பயவெளிக்கு. எக்கு போடவே தேவையில்ல, தின்னுங்க நல்லா திண்டுக்கே. இந்த மாதிரிலாம் டெய்லி விருந்து கிடைக்காது. அடிச்சுக்க நல்லா.
இங்கே நிற்கலான்னு முடிவு பண்ணிட்டியா? வாடா போக முடியாது நெட்டி போட்டே. ஏன் பழனு மகளே, என்ன இங்கேயே படுத்தலான்னு முடிவு பண்ணிட்டீங்களா? வாங்கடா கொஞ்ச நேரம் கம்மாக்குள்ளே போயிட்டு அதுக்கப்புறம் ஒரு 3 மணி 4 மணி போல் வந்து விட்டுக்குருவோம். அப்போ விட்டால் தான் நீங்கள் ரொம்ப இவ்வளோ நல்லா மேய்வாங்க. ஒரு 2 நாள் நல்லா மேட்சாக இருக்குது. பசங்களுக்கு எல்லாத்தையும் நல்லா வயிறு நம்பிருச்சு, டேங்க் ஃபுல்லாகிடுச்சு. இருந்தாலும் கண்ணு வச்சிடாங்க, யாரும் கண்ணு வச்சிடாங்கப்பா. பாருங்கள், நீங்களே பாருங்கள். இங்கிட்டு மைக்கில் வெள்ளையாக இருக்கவன் எவ்வளோ ஹைட்டு, நம்ம மூலி பையன் எவ்வளோ இருக்கான். மூலிக்கடா வந்து கொஞ்சம் ஸ்லோவாக ஹைட்டாக வளருது. ஆனால் இவன் காய் அடிச்சவன் மைக்கில் அந்த வெள்ளை. நம்ம செம்பூர் வந்து காய் அடிக்காது. எப்படி பரவாயில்ல, நல்லா பொறுமையாக வளருது ஹைட்டு, ஆனால் நல்லா வளர்ச்சி இருக்குது. மூலிக்குட்டியை பொறுத்த அளவுக்கு நான் கூட வளர்ச்சி வேகமாக இருக்கும்னு நினச்சேன். கொடியாட்டிலே மூலி வந்து கொஞ்சம் ஸ்லோவாக வந்து ஆனால் நல்லா வளருதுங்க. மைக்கில் விறுவிறுன்னு வேகமாக வளர்ந்தான். ஆனால் அவன் அப்படி இல்லைங்க. மைக்கில் விட எனக்கு வந்து ஒரு மாதம் கம்மி தான் நம்ம மூலி பையன். பாருங்கள் ஹைட்டை பார்த்தீங்களா, நல்லா வளர்ந்துட்டான். ஏன் காரணம் அந்த மூலியோட பவர் கொஞ்சம் லேட்டாக தான் வளருது போல். அந்த இதுக்கு முன்னாடி இதோட தகப்பன் நம்ம ஒரு செம்பரி கடையிலேருந்து ஒரு பார்த்து நம்மள ஒரு மூலி கடை, அதுவும் இப்படி தான் ஸ்லோவான ஒரு இப்படி ஒரு கண்ணிலே கிராஸ் இருக்கும். அது ஸ்லோவாக இருந்துச்சுங்க. இப்போ பார்க்குற ஒரு 3 மாதம் முன்னாடி செம்மையாக இருக்குங்க. நல்லா நெடுவடையாக நல்லா ஹைட்டாக இன்னும் ஒரு வருஷம் ஆச்சு, வேறு லெவலாக இருக்குங்க. நம்ம கட்டா இருக்குல்ல, நம்ம கட்டா விட்டா பெருசாக இருங்க. ஏன்னா கொஞ்சம் ஆனால் அது ஒத்த குறுக்கு, நம்ம கட்டா ரெட்டை குறுக்கு, அவ்வளோதான் வித்தியாசம். ரெட்டை குறுக்கு கொஞ்சம் நல்லா கம்பீரமாக இருக்கா, கொஞ்சம் குட்டி நல்லா இறங்கிவாங்க, எப்படி சொல்ல நல்லா தாக்காக இருக்கும். ஒத்த குறுக்கு வந்து குட்டிகளை வந்து ஒத்த குறுக்கு தான் இதே மாதிரியே இருப்பாங்க. நம்ம ஒல்லி குச்சி கணக்காக இருப்பாங்க. ஆனால் நல்லா வளர்த்தி செம்ம வளர்த்தி வளர்வாங்க. ஒரு நண்பர் சொல்லியிருந்தாரு, மாடு வாங்குறதா இருந்தால் தலையீத்து மாடு வாங்கிறாதீங்க, ஒரு 2வது ஈத்து 3வது ஈத்து மாடு வாங்க, ஏன்னா அப்போ தான் பாலுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குண்டாரு. அது உண்மை தான். ஏன்னா தலையீத்து பால் அவ்வளோ இருக்காது. 2வது ஈத்து 3வது ஈத்துனா கொஞ்சம் பால் 3 லிட்டரு மேலே 4 லிட்டருக்கிட்டேயாவது பிச்சோம், அவ்வளோதான். ஏன்னா ஆட்டுக்குட்டி வளர்ப்புக்கு நம்ம பாலுக்காக வாங்கினோம்னா கொஞ்சம் 2 ஈத்து 3 ஈத்துக்கு மேலே வாங்கினோம்னா கொஞ்சம் நல்லா இருக்குங்க. ஆனால் அதுக்கேற்ற மாதிரி ரேட்டு இருக்குது. என்னங்கடா அப்படியே நின்ட்டீங்க, என்னாச்சு? மானைக்கேன பார்த்துட்டீங்களா? ஏதோ மானு இருக்குன்னு நினைக்கிறேன், அது எங்கிட்டாவது மேயும்டா. இல்லை ரெஸ்ட் எடுங்க, கொஞ்ச நேரம் படுத்து எழுந்திரிங்க, அப்புறம் பார்த்துக்குருவோம். ஒரு நண்பர் வேறு 2 நாள் கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருந்தார், ப்ரோ உங்களோட ஒரு நாள் அப்படியே லைஃப் ஆடு மேட்சில் அப்படியே லைவ் வீடியோ போடுங்கன்றாரு. லைவ் வீடியோ போட்டால் நண்பா அங்கே கொஞ்சம் டவர் ப்ராப்ளம் இருக்குது, அவங்களுக்கு வீடியோ குவாலிட்டி வந்து கொஞ்சம் ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன். அதனால் ஒரு வீடியோ எடுத்து அதை எடிட்டிங் பண்ணி போட்டு அதுக்காக அப்லோட் பண்ணுறதுனால தான் கொஞ்சம் நல்லா இருக்குது. இதுவே லைவ் வீடியோ போட்டிருந்தேன் கண்டிப்பாக யாருமே பார்க்க மாட்டீங்க, எந்திரிச்சு ஓடி போயிருவீங்க, அவ்வளோ மோசமாக இருக்குங்க. நான் அனுபவத்தில் சொல்கிறேன் ரொம்பங்க. ஏன்னா டவர் ப்ராப்ளம் ரொம்ப ரொம்ப மோசம். எப்படியோ ஃப்யூச்சரில் 5G வந்துடும். எப்படி கிபி 2040ல வந்துருங்க நான் இருக்க ஏரியாவில். ஏன்னா அப்போ தான் டவர் வந்தால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நல்லா மேயிருங்களா மேயலாம், ரெஸ்ட் எடுக்கலாம் ரெஸ்ட் எடுக்கலாம், படுக்கிறோம் படுக்கலாம், என்ன ஓட்டா செஞ்சுக்குங்க. 2 செம்பரு குட்டி வாங்கி வழங்க நண்பான்னு ஒரு நண்பர் சொல்லியிருந்தார். முதல்ல பசங்களுக்கு எல்லாத்துக்கும் சீக்கிரம் ஒரு இட வசதி ரெடி பண்ணிவிட்டு அடுத்த மற்ற வேலை பார்க்கணும். அந்த மாடெல்லாம் இப்போதைக்கு வாங்க மாட்டேன், கொஞ்ச நாள் ஆகும். மொதல் செம்பரு குட்டி அதுக்கப்புறம் பார்த்துக்கணும். இட வசதி தான் ஃபஸ்ட்டு, மொதல் இடத்த தான் ரெடி பண்ணிக்கணும் பசங்க எல்லாத்துக்கும். ஆனால் அப்போ வந்து பார்க்குறேன் நம்ம நடுத்தர நண்டவே காணோம், எங்கே போனான்னு தெரில. கூட்டத்தில் இருக்காளா, முன்னாடி வந்துட்டாளா, எங்கிட்டும் போயிட்டாளா, இனிமேல் தான் வருவாளா? என்னாச்சு? ஏத்தே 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 ஓட தெரியாமல் அவன் 2 காலம் குதிரை கணக்க குதிக்கிறா.
ஓட தெரியல பைபிள். எல்லா குட்டி எப்படி ஓடுது? அவள் முன்னக்கால குதிச்சு குதிச்சு ஓடுவா. எங்கே ஓடுற? அப்படியே ஒரு ஒரு வாரத்துக்கு நல்லா கிளைமேட் இருந்துச்சுன்னா நல்லா இருக்குங்க. அப்படியே நான் பசங்களுக்கு நல்லா வெயில் அடிக்காமல் குளு குளுன்னு இருக்கும். ஆனால் சொல்ல முடியாது, ஒரு 2 நாள் கழித்து வெயில் அடிக்கும்போது மண்டையை பொழந்துரும். நம்ம கச்சா அவசரப்பட்டு திங்கிறேன்ட்டு இந்த எலிக்கால் கீரை இருக்குல்ல, இந்த கீரையை திண்டு தொண்டைக்குள்ளே பட்டுக்குச்சு பாய் உள்ள. அடிக்கடி இப்படி தாங்க அவசரம் கொடுக்க, எதனால அப்படி அவசரமாக திங்கிறேன்ட்டு. இந்தா வா நீ தின்றி. அரே பயப்படாதீ, பயப்படுறா. ஏதாவது ஒரு பின்னாடி பார்த்தா பயந்துட்டா, மானை பார்த்து பயந்துட்டா தெனாவட்டு புள்ள. சரியா வாங்க, மணி 4 மணி ஆகி போச்சு. போயிட்டு அங்கே ஒரு ரவுண்டு அடிக்கணும். இன்றைக்கி 6 மணி வரைக்கும் மேய்ச்சல் தாங்க. இன்றைக்கி லேட்டாக தான் போகணும். நேராக அங்கே மக்காச்சோளம் காட்டுக்கு தான் போகிறோம். நல்லா வெயில் அடிக்காமல் இருக்கா, 2 மணி நேரம் நல்லா மெய் வாங்க. அப்படியே நண்டே நடுத்தரு நண்டே இப்பாலே லெஃப்டில் இண்டிகேட்டர் போடு. நம்ம நேரம் அங்கே தான் போகணும், வேற எங்கேயும் போயிடாத. அங்கே போனால் நல்லா மேட்சாக கிடைக்கும் பாரு. சரி நண்பா, இந்த வீடியோ இதோட ஒன்று பாட்டிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருக்க, பிடிக்காதவங்க லைக்காக போட்டு விட்ருங்க. இதே மாதிரி புது வேலை பெரிய வேலை சந்திப்போமா. போய் அவங்க ஒரு 2 மணி நேரம் நல்லா மேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் இன்றைக்கி லேட்டாக போவோம். நல்லா இன்றைக்கி ஒரு நான் வயவெளிக்கு பிரியாணி, நான்வெஜ், வெஜ்ஜு, நான்வெஜ்ஜு, அதுக்கப்புறம் என்ன இதில் வீகன் எல்லா பிராண்டும் கொடுக்க போகிறோம். சரி, ஓகே, பாய் பாய்.